அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக வரும் pongal பண்டிகையை முன்னிட்டு pongal Uzhavum Marabum என்ற தலைப்பில் பல்வேறு கலை போட்டிகள் நடத்தி அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. pongal பண்டிகையை முன்னிட்டு தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக pongal Uzhavum Marabum என்ற தலைப்பில் கலை போட்டிகள் நடைபெற உள்ளது. அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கும் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக ஒரு செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றி நம்ம முதல்ல பார்க்கலாம். pongal Uzhavum Marabum கலை போட்டிகள். pongal பண்டிகையொட்டி அனைத்து தரப்பு பொதுமக்களும் பங்கு பெறும் வகையில் 8 பிரிவுகளில் கலை போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. அதில் சிறந்த படைப்பை படைத்த படைப்பாளிகளை மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் நேரில் பாராட்டி சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்க உள்ளார்கள். நமது பாரம்பரியத்தை பறைசாற்றும் pongal திருவிழா நீண்ட நெடுங்காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழா நமது வாழ்வியலோடு குறிப்பாக நிலத்தையும் அதன் உயிர் நாடியான உழவு தொழில் செய்து வரும் சமூகத்தையும் இணைத்து நன்றி தெரிவிக்கும் விழாவாகும். உழவர்கள் தமது உழைப்பிற்கும் தங்களுக்கு உதவிய இயற்கை மற்றும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த விழாவை கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். உழவர்கள் மழையின் உதவியால் உழைத்து பயிரிட்டு சேர்த்த நெல்லை வீட்டிற்கு கொண்டு வந்து தமது உழைப்பின் பயனை அனுபவிக்க தொடங்குவார்கள். தை முதல் நாளில் நல்ல விளைச்சல் கொடுத்தமைக்காக பூமி, சூரியன், உதவிய கால்நடைகள் போன்றவற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக pongal படைத்து வழிபடுவார்கள். இயற்கையை அன்னையாக போற்றி வணங்கி இந்த உன்னத பயிர் தொழில் செய்பவர்களின் இந்த விழா மத உணர்விற்கு அப்பாற்பட்டு கடந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் பண்பாட்டின் வெளிப்பாடாகவே கொண்டாடப்பட்டு வருகின்றது. நமது பண்பாட்டு விழுமியங்களான வீரம், கொடை, உழைப்பு ஆகியவற்றை உணர்த்தும் இந்த pongal திருவிழாவுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக கோல போட்டி, ஓவிய போட்டி, புகைப்பட போட்டி, ரீல்ஸ் போட்டி, பாரம்பரிய உடை போட்டி, மண்பானை அலங்கரித்தல் போட்டி, சுயமை போட்டி, ஆவணப்படங்கள் முதலிய கலை போட்டிகள் நடத்தப்படுகின்றன. மாணவ மாணவியர்கள் மற்றும் அனைத்து தரப்பு பொதுமக்களும் போட்டியில் கலந்து கொண்டு pongal விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். போட்டிகளும் அதன் விதிமுறைகளும் பின்வருமாறு: கோல போட்டிகள். கருப்பொருள் pongal பண்டிகை மற்றும் தமிழர் மரபுகளை காட்சிப்படுத்தும் கோலங்கள் அமைந்திட வேண்டும். அனைத்து வயதினரும் இந்த கோல போட்டியில் கலந்து கொள்ளலாம். ஓவிய போட்டிகள். கருப்பொருள் உழவர் pongal திருநாள் பற்றிய ஓவியங்கள். வகைகள் பெயிண்டிங், பென்சில், ஸ்கெட்ச், கிரையன்ஸ் போன்றவற்றை கொண்டு உங்களது ஓவியங்களை தயாரிக்கலாம். ஓவிய போட்டியில் அனைத்து வயதினரும் பங்கேற்கலாம். மூன்றாவதாக புகைப்பட போட்டி, அதாவது போட்டோகிராஃபி. கருப்பொருள் ஜல்லிக்கட்டு மற்றும் pongal தொடர்பான அனைத்து நிகழ்ச்சிகள் பற்றிய காட்சிகள், பாரம்பரிய உடைகள், pongal நாட்களின் போது நடக்கும் நிகழ்ச்சிகள், கால்நடைகள் அலங்காரம் போன்றவற்றை புகைப்படமாக எடுத்து அனுப்ப வேண்டும். அனைத்து வயதினரும் பங்கு பெறலாம். நான்காவதாக ரீல்ஸ் போட்டிகள். ஒரு நிமிடத்திற்குள் உங்களது ரீல்ஸ் அமைந்திட வேண்டும். கருப்பொருள் நாட்டுப்புற கதைகள், நாட்டுப்புற பாடல்கள், சிலம்பாட்டம், கரகாட்டம், ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு காளை மாடுகளை தயார்படுத்துதல் போன்றவைகளை வீடியோவாக எடுத்து ஒரு நிமிடத்திற்குள் உங்களது வீடியோ அமைய வேண்டும். ரீல்ஸ் போட்டிகளிலும் அனைத்து வயதினரும் கலந்து கொள்ளலாம். ஐந்தாவதாக பாரம்பரிய உடை போட்டிகள் 1 வயது முதல் 13 வயது வரை மட்டுமே. ஆறாவதாக மண்பானை அலங்கரித்தல் போட்டி, அனைத்து வயதினரும் கலந்து கொள்ளலாம். ஏழாவதாக சுயமி போட்டி, அதாவது செல்ஃபி. கருப்பொருள் பொங்கல் பானையுடன் ஒரு செல்ஃபி அல்லது ஜல்லிக்கட்டு காளையுடன் ஒரு செல்ஃபி அல்லது பொங்கல் நிகழ்ச்சிகளுடன் செல்ஃபி எடுத்து அனுப்பவும். அனைத்து வயதினரும் இந்த செல்ஃபி போட்டியில் கலந்து கொள்ளலாம். எட்டாவதாக ஆவணப்படம், அதாவது டாக்குமெண்டரி. கருப்பொருள் தமிழ்நாடு பொங்கல் பண்டிகையை எவ்வாறு சிறப்பாக கொண்டாடுகிறது, ஜல்லிக்கட்டு விளையாட்டு, ஜல்லிக்கட்டு காளைகள் குறித்த பதிவுகள் ஆவணப்படமாக அமைதல் வேண்டும். அனைத்து வயதினரும் பங்கு பெறலாம். போட்டிகளில் அனைவரும் பங்கு பெற்று பொங்கலை கொண்டாடி மகிழலாம். படைப்புகள் வேறு எவராலோ வேறு எங்கும் இதற்கு முன்னர் பதிவிட்டதாக இருத்தல் கூடாது. உங்கள் சுயமான படைப்பாக இருக்க வேண்டும். போட்டியாளர்கள் தங்கள் படைப்புகளை 20/1/2025க்குள் கீழ்கண்ட QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அனுப்பி வைக்கலாம். அதாவது இந்த QR கோடு கொடுத்திருக்காங்க. இந்த QR கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களது மொபைலில் இதற்கான லிங்க் வெளிப்படும். கூகுள் ஃபார்ம் ஃபார்மேட்டில் இந்த விண்ணப்ப படிவம் ஓபன் ஆகும். அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். அல்லது போட்டியாளர்கள் tndiprmhpongal2025@gmail.com என்ற மின்னஞ்சலிலும் உங்களது படைப்புகளை அனுப்பி வைக்கலாம். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் இந்த கலை போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இனி இதற்காக இந்த QR கோடை ஸ்கேன் செய்து இணையதளம் வழியாக எவ்வாறு நாம் விண்ணப்பிக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த இணையதள லிங்க். இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த QR கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா இந்த இணையதள பக்கம் ஓப்பன் ஆகும். இந்த இணையதள பக்கத்தில் விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. போட்டிகள் பற்றிய விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நாம் அந்த notification ல பார்த்த மாதிரி 8 போட்டிகளுக்கான விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே அதற்கான விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் அந்த விண்ணப்ப படிவம். ஃபர்ஸ்ட்ல இமெயில் கேட்டிருக்காங்க. உங்க இமெயில் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெயர் என்டர் பண்ண வேண்டும். இந்த ரெட் கலர் ஸ்டார் கொடுத்துருக்கிறது எல்லாமே மேண்டேட்டரியா என்டர் பண்ண வேண்டும். அப்புறம் கண்டாக்ட் டீடைல்ஸ், தொடர்பு விவரங்கள் கேட்குறாங்க. தொலைபேசி எண், தற்போதைய முகவரி, மாவட்டம், போட்டியின் வகை, உங்க மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் போட்டியின் வகை செலக்ட் பண்ணிக்கோங்க. 8 விதமான போட்டிகள் இருக்கு. உங்களுக்கு விருப்பமான போட்டிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதன் பிறகு நெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த போட்டி குறித்த விவரங்கள் எல்லாமே நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக என்டர் செய்து உங்க விண்ணப்ப படிவத்தை சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இமெயில் வழியா கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதன் பிறகு உங்களது போட்டி பற்றிய விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து வெற்றி பெறுபவர்களுக்கு செய்தித்துறை அமைச்சர் அவர்களால் பாராட்டு சான்றிதழும் பதக்கமும் வழங்கப்படும். ஆகவே பொதுமக்கள் அனைவரும் இந்த pongal Uzhavum Marabum என்ற கலை போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.